நம்ம போன வருஷமே 2024லேயே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் 1000 கோடி வசூலடிக்கக்கூடிய படங்களோட லிஸ்ட்டை சொன்னோம். அதில் வந்து நிறைய படங்கள், கமலோட இந்தியன் டூ, ரஜினியோட வேட்டையன், நம்ம thalapathy vijayயோட கோட்டு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட படங்கள், தங்கலான், கங்குவா சொல்லிட்டே போகலாம். ஆனால் எதுவுமே 1000 கோடி இல்லை, 500 கோடி கூட வசூல் வரல அப்படிங்கிறது தான் துரதிர்ஷ்டமான ஒரு விஷயம். இப்போது அந்த வருடத்தில் 1000 கோடி வசூல் அடிக்கக்கூடிய படங்கள் லிஸ்ட்டில் இருந்த ஒரு படம் vidaamuyarchi. ஆனால் பாருங்கள், அந்த படம் போன வருஷம் ரிலீஸ் ஆகல, இந்த வருஷம் தான் ரிலீஸ் ஆகுது. இப்போது இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ தியேட்டரில் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. ரசிகர்கள் என்ன தீர்ப்பை வழங்க போகிறாங்க அப்படின்னு தெரில. ஆனாலும் கூட நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு இந்த vidaamuyarchi படம் 1000 கோடி வசூலை அடிக்குமா அப்படிங்கிற ஒரு நப்பாசை, பேராசை அல்லது நியாயமான ஆசை கூட இருக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான லாஜிக் இருக்கான்னு கேட்டால் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா இந்த படம் மிகப்பெரிய அளவில் கிராண்டாக ரிலீஸ் ஆகிருக்கு. தமிழ்நாட்டில் மொத்தம் 1168 ஸ்க்ரீன்ஸ் இருக்குது தியேட்டர்கள். அதில் 1000 தியேட்டர்களில் இந்த vidaamuyarchi படத்தை தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. மீதி இருக்கிற ஒரு 100-150 தியேட்டரில் தான் நம்ம சாய் பல்லவி நாகசைதன்யா நடிச்சுக்கிற அந்த தண்டேல் அப்படிங்கிற தெலுங்கு டப்பிங் படம் வருது. ஆனால் vidaamuyarchi தான் 1000 தியேட்டர் ரிலீஸ் அப்படின்னா கண்டிப்பாக ரசிகர்களுக்கு வந்து இந்த படம் செமையாக இருக்குடா, சூப்பராக இருக்குடா அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்தாவே பத்தியும். ஸோ தொடர்ந்து மக்கள் அந்த படத்தை பார்க்கறது தியேட்டருக்கு போவாங்க. ஸோ யாரும் எதிர்பாராத வண்ணம் 1000 கோடி வசூலை அடித்தாலுமே கூட அதில் நமக்கு துளியும் சந்தேகமே வராது, ஆச்சரியம் ஏற்படாது. ஆனால் 1000 தியேட்டர் ரிலீஸ் பண்ணாலும் படம் நல்லா இருக்கணும், அவங்கள வந்து என்கேஜ் பண்ணணும், விறுவிறுப்பாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்க. ஸோ என்னதான் 1000 தியேட்டர்ஸ் போட்டாலும் ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்தால் தான் அந்த படம் 1000 கோடி வசூல் அடிக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். vidaamuyarchi வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த படத்தோட இந்த 3 நாள் கலெக்ஷன்லேயே அந்த படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ண போகுது அப்படிங்கிறத தோராயமாக நம்ம கணிச்சிடலாம்.